ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து தாத்தா கிட்ட வந்து, இந்தாங்க தாத்தா சாவியை பிடிங்க என்னும் போது, என்ன காவேரி என்னும் போது, டேய் விஜய் பாருடா அவள் போகிறாளாண்டா, அவகிட்ட என்னன்னு கேளுடான்னும் போது அந்த இடத்துல விஜயால் எதையுமே பேச முடியாது. காவேரி வந்து அப்படியே சாவியை வந்து கீழே வச்சுட்டு உடனே நான் போயிட்டு வரேன் தாத்தா பாட்டின்ட்டு கிளம்ப போகும்போது அந்த இடத்துல பாட்டி, காவேரி ஒரு நிமிஷம் நில்லுமா, என்னம்மா அக்ரிமெண்ட் போடும் போது நீயும் சம்மதிச்சு தானே போட்டேன், இன்றைக்கி வந்து விஜய் தான் தப்பு பண்ணான்ட்டு இன்றைக்கி உன் குடும்பமே எல்லாமே சொல்கிறாங்க, விடுமா ஏதோ தவறு நடந்துச்சு, ஆனாலும் நீ வந்து ஒரு பொண்ணாக இருந்து இந்த வீட்டுக்கு வாழ வந்து நீ தான் இந்த வீட்டோட மகாராணி, இப்போ நீயே இந்த வீட்டு போகிறேன்னு சொன்னால் அப்போ இங்கே யார் என்ன பண்ண போகிறாங்கம்மா, வா காவேரி நடந்ததெல்லாம் விட்டுட்டு வாழ வா, சும்மா கோவத்தை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பாட்டி வந்து பேசும்போது, இல்லை பாட்டி நான் கிளம்புறேன்னும் போது அந்த வந்து பாட்டி சொல்லுவாங்க, எல்லா தப்பும் சேர்ந்து நீயும் தானம்மா கூட சேர்ந்து பண்ண, இன்றைக்கி விஜயை மட்டும் தப்புன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களே, உன் குடும்பம் சொல்கிறாங்க பரவாயில்ல, ஆனால் நீயும் விஜய் மேலே தப்பு இருக்கிற மாதிரி நீ சொல்கிற பத்தியா காவேரி, இதுதான் என்னால் ஏற்றுக்க முடியலன்னு பாட்டி வந்து கோவம் இல்லாத அப்படியே சமாதானமாக சொல்கிறாங்க.